காதலர் தினத்தன்னைக்கு கோட்டைக்கு போயிட்டு காதல் கொழுக்கட்டை பண்ணலாம் அப்படின்னு கனவு கண்டவங்களுக்கு எல்லாம் வாசல்லே மறிச்சு வாயில வாழைப்பழத்தை திணிச்சு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. அங்க வேலூர் கோட்டைக்கு லவ்வர்ஸ் எல்லாம் போறப்ப மேல உங்களுக்கெல்லாம் போறப்ப கேட்ட முதல் கேள்வி, கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆனா அவன் ஏன் சார் இங்க வரப்போற? கல்யாணம் ஆனவனை சந்தோஷமா வெளியில சுத்துறான்னு உங்களுக்கு எவன் சொல்லுது? கல்யாணம் ஆயிடுச்சாலும் முதல் கேள்வி, அவங்க இல்லை, அப்ப நீங்க போயிருக்க, உங்களுக்கு மேல அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளவு பேர் மூஞ்சியும் என்ன ரங்கா இதெல்லாம் நியாயமா? இப்படிலாம் நீங்க பண்ணலாமா? எனக்கு ஒரு டவுட்டு, காதலர் தினத்தன்னைக்கு மட்டும்தான் இவங்கெல்லாம் அங்கே போயிட்டு அந்த மாதிரி வேலைகளை பார்க்குறாங்களா என்ன? அதான் இன்னைக்கு நீங்க வேற வேற இடத்துக்கு போயிட்டு நீங்க விளையாடுங்கப்பா, இன்னைக்கு உங்களுக்கு இந்த கேட்டு க்ளோஸ் அப்படின்னு நீங்க சொன்னதெல்லாம் ஓகே. ஆனா மற்ற நாள்ல 24 ஹவர்ஸ் இல்லை கேட்குறேன். மற்ற என்ன 365 டேஸ்ல ஒரு டேஸை வந்து நீங்க அவங்கள்ட்ட வந்து பறிச்சிட்டீங்க. ஏதோ மற்ற நாள்ல அவங்க கோட்டைக்கு போயிட்டு வரலாறு படிக்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிய. அந்த கோட்டையில நின்று நம்ம முன்னோர்கள்லாம் எப்படி இதை வந்து சமாளிச்சாங்க, அந்த நினைவுகள் எல்லாம் அவங்க அங்கே உட்காந்து அதை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைச்சு, கிரைண்டிங் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைச்சீங்களா? அவங்க அங்கே கோட்டைக்கு போறது அவங்க எதுக்காக போறாங்கன்னு நினைக்கிறீங்க? வேற எங்கேயாச்சும் போனா நிறைய பிரச்சனை. ஏன்னா கோட்டைக்கு போனோம்னு வைங்களேன், நாம அவங்கள பார்த்து ஒதுங்கி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. என்ன கோட்டைன்னு விட்டுருங்க சார், பஸ்ஸு, பஸ் ஸ்டாண்டு, எங்கெங்கெல்லாம் எனக்கு இப்பெல்லாம் எவங்க யாரையுமே அவங்க எதையுமே வந்து சட்டை பண்றதே கிடையாது. ஆனா இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, நீங்க என்ன பண்ணிருக்கணும், தப்பு பண்ணிட்டீங்க, அவங்கள மேல விட்டுருக்கணும். விட்டுட்டு சந்தோஷமா ஜாலியா, அதாவது மனசு விட்டு உண்மையிலேயே பேசுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள ஒண்ணும் பண்ணாம, ஏன்னா அவங்களுக்கு உள்ள நாள் இது, அவங்க அதை நினைச்சுதான் பல நேரம் சில பேர் வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு ப்ரப்போசல்லாம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க, அதை விட்டுருங்க. ஆனா இவங்க சில பேர் கொஞ்சம் வந்து இந்த எக்ஸ்ட்ரா மீல்ஸ் எல்லாம் வந்து இறக்கி விடுவாங்க இல்லையா, அவங்கள நீங்க ஏன் நீங்க தூக்கி கொண்டு போய் உள்ள வச்சு, தப்பே இல்லை, அது பண்ணலாம். ஆனா பர்சனல் லைஃபுக்குள்ள எப்படி சார் போக முடியும்? எனக்கு அதுதான் புரியல. நீ இங்க போகக்கூடாது, அதை இன்னைய தேதிக்கு நீங்க இங்க வரக்கூடாது அப்படி பார்த்தா நீங்க தமிழ்நாட்டை தடை சட்டம் கொண்டு வந்துடலாம். நீங்க பண்ணது நியாயமான விஷயம் இல்லைன்னு சொல்லல. ஆனா எல்லாரையும் ஒரே தராசுல வச்சு பாக்குறேன்னு சொல்லி, இப்ப ஆம்பளைனால மோசமானவங்க அப்படின்ற ஒரு கருத்து எல்லாத்துக்குமே இருக்குல்ல, எல்லா ஆம்பளையும் மோசமானவங்களா நம்ம கேட்கிறோம்ல, அதே மாதிரி காதலர்னாலே கன்றாவியாத்தான் நடந்துப்பாங்க அப்படின்ற ஒரே ஒரு இதுல வந்து நம்ம இருக்கக்கூடாதுல்ல. தப்பு இல்லையா சார்? இதை எப்படி அதான் எல்லாரும் கொண்டாடுறாங்க, நாங்க பரவாயில்ல இன்னைக்கு தான் இந்த காவல்துறை நல்லா இருந்திருக்கு, உங்களுக்கு வந்து நீங்க எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கணும், எங்க மனசுல உள்ள பாரமே குறைஞ்சு போச்சு, எத்தனை நாள் இவங்களெல்லாம் பார்த்து நாங்க வைத்திருந்திருக்கோம் தெரியுமா? உண்மைதான், அத்துமீறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க தான். ஆனா எல்லாரும் அப்படியே இருப்பாங்கன்னு சொல்லி என்ன சார் நினப்பு? இப்ப வேற எங்கேயாச்சும் நீங்க அனுப்பிச்சுட்டீங்க, வேற எங்கேயாச்சும் போயிட்டு அவங்க என்ன பண்ண போறாங்க? இல்ல யோசிச்சு பாருங்க. வேற வேலூர் கோட்டையை இன்னைக்கு தான் நீங்க புனித பூமியா பாக்குறீங்களா? அத உண்மையில ஒரு வரலாற்று சின்னமா இன்னைக்கு தான் வேலூர் கோட்டை உங்களுக்கு நினைவுக்கு வந்துச்சா என்ன? அதுக்கு முன்னாடி அவங்க கட்டி முடிச்சோம். அதை என்னைக்கு வந்து வெள்ளைக்காரன் வெளியில போனானோ அன்னையிலேருந்து கோட்டை அது ஒரு மாதிரியான ஒரு இடமா தான் இருக்குது. இந்த கோட்டைன்னு இல்லை, எல்லா ஊரையும் எடுத்துக்குவோம். இப்போ எங்கள் ஊர் பக்கம் புதுக்கோட்டை பக்கம் போனோம்னா சித்தன வாசல்னு ஒரு இடம் இருக்கும். சும்மா அந்த சித்திர வாசலுக்கு போனோம் அப்படின்னா அது வந்து காதலரை பொறுத்த வரைக்கும் அது வந்து சித்திர வாசல் இல்லை, சொர்க்க வாசல். அங்கே எவ்வளவு சம்பவங்கள் நடக்கும் தெரியுமா? நாங்களும் நிறையா எல்லாம் பார்த்துருக்கோம். அப்போ இது இப்பதான் கெட்டு போனாங்க அப்படிலாம் கிடையாது, அப்பயே கெட்டெல்லாம் போயிட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து எவனுக்கும் துணிச்சல் தைரியம்லாம் கிடையாது. இப்போ எல்லாமே நிறையாவே இருக்குது. ஆனால் இதை கொண்டு போயிட்டு நீங்கள் தடுத்து நீங்கள் என்னத்தை வயிற்றுல தான் வாங்கி கொட்டிக்க போறீங்க உண்மையில. இதனால அவங்க அவங்க அதாவது அதை கோட்டை பாதுகாக்கிறதுக்காக கோட்டையை கட்டினாங்க. இப்போ கோட்டையை பாதுகாக்கிறதுக்காக வந்து நாம் உட்கார வேண்டியதாக இருக்கு. ஏன்டா இப்படி அநியாயம் பண்றீங்க, அட்டூழியம் பண்றீங்க? நீங்கள் பண்ணதெல்லாம் நியாயம் தான். ஆனால் இதை ரெகுலராக பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் பண்ணிவிட்டு நான் காப்பாற்றிட்டேன் அப்படின்லாம் கிடையாது. கோட்டையோட மானத்தெல்லாம் நான் இந்த திருப்பதியில் இந்த லட்டு பிரசாதத்துக்காக வந்து கழுவி விட்டாங்களே பார்த்தீங்களா, அந்த கதை தான் இதுவும். ஒரு நாள் அத்தோட முடிஞ்சு வச்சு நாளைக்கு போயிட்டு நீங்கள் பாருங்க. ஆக்சுவலி இன்னைக்கு கூடுறதை விட நாளைக்கு கூடுறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்க நினச்சிட்டு போவாங்க, இன்னைக்கு ஒரு நாளைக்கு தாண்டா ஒரு நாள் இதெல்லாம் பண்ண முடியும், நாளைக்கு நீ என்ன டெய்லியுமா வந்து எங்களை பார்க்க போற? இல்லை சார், அந்த இதெல்லாம் அவங்களுக்குள்ள இருக்குது சார். அதனால கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. உள்ள அதாவது ஒருத்தர் பர்சனலோட விஷயத்துல தலையிடுறது, ஒருத்தர் போறணும் போகக்கூடாது, வரணும் வர கல்யாணம் ஆனவன் மட்டும்தான் போகணும், கல்யாணம் ஆகாதவங்கலாம் போகக்கூடாது. அப்போ கல்யாணம் ஆகாத ஆனவங்க போகக்கூடாத இடம்லாம் சில இருக்கு. அதுக்கெல்லாம் நம்ம போறோமா? இல்லை அங்கெல்லாம் போயிட்டு அவங்கள வந்து நம்ம தடுக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. என்ன நீங்க காப்பாற்ற போறீங்க இப்போ இதை வச்சு? இதுல உங்களுக்கு இப்போ என்ன கிடைச்சிருச்சு? ஒரு பப்ளிசிட்டி, அவ்வளவுதானே. தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் இதே மாதிரி தடை பண்ணி அப்புறம் வேலண்டைன்ஸ் டே கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லுங்க சார். பீச்சை க்ளோஸ் பண்ணிடுங்க, பார்க்கை க்ளோஸ் பண்ணிடுங்க, இல்லை க்ளோஸ் பண்ணிடுங்கன்ற அதுன்னு அந்த இடத்துக்கு மட்டும் அங்கனுக்குள்ள உட்காந்துருக்கிறது. ஏன் மற்ற இடத்துலலாம் பஸ்ஸில் போகிறப்ப வரப்ப பஸ்ஸை தடை பண்ணிடலாமா? காதலர்கள் பஸ்ஸில் ஏறக்கூடாது, தடை பண்ணிடலாமா? எவன் தப்பு பண்ணுறானோ அவனை மட்டும் கொண்டு போய் வச்சு பாருங்க சார். பக்கத்து அதாவது ஒரு ஹோட்டலுக்கு போகிறான், ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறான், கையை பிடிக்கிற அத்தோட சரி. சில பேர் கட்டி பிடிச்சி படுத்து கிடக்குறான். கையை பிடிக்கிற விட்டுருங்க, கட்டி பிடிக்கிற தூக்கிட்டு போங்க. அதைத்தானே நியாயமாக நீங்கள் பண்ணணும். இதை மட்டும் வச்சுட்டு நாங்கள் வந்து தமிழ்நாட்டு மானத்தை காப்பாற்றிட்டோம், கோட்டையோட பாரம்பரியத்தை காப்பாற்றிட்டோம், கோட்டையோட அந்த இதை வந்து நாங்கள் மீட்டு எடுத்துட்டோம். இத்தனை நாளே இவங்க பண்ண அசிங்கமெல்லாம் இன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் செஞ்ச வேலையால் கோட்டை மறுபடியும் அதோட பழைய பெருமையை தாங்கி நிற்கிது. சொல்ல முடியுமா? தெரியல, பார்த்துக்கங்க. அவங்க பண்ணது சரியா தப்பா நீங்க சொல்லுங்க பார்ப்போம். நன்றி.